இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், அவர்கள் உண்மையினால் உமக்கு உரியவராகும்படி அவர்களுக்காக என்னையே உமக்கு அர்ப்பணம் ஆக்குகின்றேன். அவர்கள் உண்மையினால் உமக்கு உரியவர் ஆகும்படி அவர்களுக்காக என்னையே உமக்கு அர்ப்பணம் ஆக்குகின்றேன். நாங்கள் எல்லோருமே உண்மையின் வழியை பின்பற்றி செல்பவர்களாக மாற்றம் பெற வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கின்றது. நாங்கள் உண்மையோடு வாழ வேண்டும், உண்மை பேச வேண்டும், உண்மைக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பம். இதற்காகத்தான் இறைமகனாகிய கிறிஸ்து தன்னையே முழுமையாக எங்களுக்கு அர்ப்பணித்தார் என்பதை வலியுறுத்தி நிற்கின்றார். ஆண்டவராகிய கிறிஸ்து விண்ணகம் சென்று எங்களுக்காக பரிந்து பேசி எங்களை தம்முடைய வலப்பக்கத்திலே அமர அழைக்க இருக்கின்ற இயேசு இன்றைய இந்த நாளிலே உண்மையின் பிள்ளைகளாக நாங்கள் வாழ வேண்டும் என விருப்பம் கொள்ளுகின்றார். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் உண்மைக்கு குரல் கொடுத்து உண்மைக்கு சான்று பகரும் உண்மையை விரும்பும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்ற பொழுதுதான் இறைவனுடைய வழியிலே எங்களை நாங்கள் வழிநடத்தி செல்ல முடியும். நாங்கள் உண்மையின் பிள்ளைகளின் நிலையை ஒத்தவர்களாக வாழும் பொழுது ஆண்டவருக்குரியவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். இந்த மாற்றத்தோடு நாங்கள் வாழுகின்ற பொழுது கிறிஸ்துவே எங்களை ஆட்கொள்பவராக, எங்களோடு பயணிப்பவராக, எங்களை வழிநடத்தி செல்பவராக எங்களுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்ற உயரிய நம்பிக்கையிலே எங்களுடைய வாழ்க்கை வளர்ந்து கொண்டே இருக்கும். செல்லுவோம், உண்மையின் பாதையை நோக்கி செல்லுவோம். உண்மையின் பாதையிலே கரடு முரடுகள், உண்மையின் பாதையிலே தீச்செயல்கள், உண்மையின் பாதையிலே வீண்டா வாதங்கள், உண்மையின் பாதையிலே பல பல பிரச்சனைகள், இவைகளை தாண்டித்தான் நாங்கள் உண்மைக்கு குரல் கொடுக்க தயாராக வேண்டும். செல்லுவோம், ஆண்டவருடைய வழியிலே செல்லுவோம், உண்மையின் பாதையிலே செல்லுவோம். உண்மைக்கு குரல் கொடுக்க நாங்கள் ஒவ்வொருவரும் துணிவோடு செயற்பட இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். எவ்வாறு ஆண்டவர் எங்களுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணம் செய்தாரோ, உண்மைக்கு குரல் கொடுத்தார், அதே போன்று நாங்களும் தியாகத்தின் பிள்ளைகளாக, அர்ப்பணிப்பின் பிள்ளைகளாக வாழ்ந்து உண்மைக்கு குரல் கொடுப்பவர்களாக வாழ வரம் வேண்டி இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி எங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.